நண்பர்களே வணக்கம். சமீபத்திய ஒரு மேடை பேச்சில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து திமுக நூற்றாண்டை கடப்பதற்குள் மாநில சுயாட்சியை வென்றெடுக்க உறுதியேற்போம், நீங்கள் அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு அப்படின்னு சொல்லிட்டு திராவிட நாடு சுடுகாட்டுக்கு அனுப்பின கட்சி நீங்கள். உங்கள் கோஷமெல்லாம் வந்து வீராவேசமெல்லாம் எதிர்கட்சியார்கள் அதிகமாக இருக்கும். ஆளுங்கட்சி வந்த உடனே உங்கள் டோனே மாறி போயிடும். இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருக்கிறதுல கூட நாங்கள் மாநில சுயாட்சியை அடைந்தே தீர்வோம். ஒரு பக்கம் உங்கள் கட்சி கூட்டணி கட்சி ஆட்களையே விட்டு மத்திய சர்க்கார் வந்து மது விலக்கு கொள்கையை கொண்டு வரணும், நீங்கள் விற்றுக்கிட்டு இருப்பீங்க, ஆனால் மத்திய சர்க்கார் வந்து கொள்கை கொண்டு வர சொல்லுவீங்க. ஒரு பக்கம் மாநில சுயாட்சியும்பீங்க, மாநில அதிகாரத்திற்கு உள்ள விஷயத்தில் தவறுகளை செய்து கொண்டு மத்திய அரசு கொள்கை கொண்டு கொண்டு வருவீங்க. என்ன ஒரு வேடிக்கையான இது! இதை கே கேட்டால் குற்றவாளி ஆயிடுவோம் நம்ம வந்து. என்ன பண்ணுறது? மக்கள் ஏமாளிகளாக இருக்கிறார்கள் என்று நினைக்கிறீர்கள், மக்கள் விழித்துக் கொள்வார்கள். இதற்கெல்லாம் இந்த வேஷங்களெல்லாம் ஒரு நாள் கலையும். எம்ஜிஆர் பாட்டு சொல்ல பாட்டில் சொன்ன மாதிரி மக்கள் நலம் மக்கள் நலம் என்று பேசுவார், தம் மக்கள் நலம் ஒன்றினையே மனதில் கொள்வார் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டில் சொல்லுவார். அந்த மாதிரி நீங்கள் உங்கள் கனவு, மாநில சுயாட்சி கனவு, இது எல்லாம் பிதற்றல் என்பது என் வாதம். இவர் பேசும்போது மாநில சுயாட்சியை பற்றி இவ்வளோ வீராவசமாக பேசிட்டு ஒரு பக்கம் அதே நேரத்தில் தான், அதை நான் இதை ஏன் ஹைலைட் பண்ணுறேன்னா, அதே நேரத்தில் தான் மதுவிலக்கு கொள்கையை வந்து மத்திய அரசு உங்கள் கூட்டணி கட்சிக்காரங்களை சொல்ல விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மத்திய அரசு கொள்கையை கொண்டு வரணும், மாநில அரசு நீங்கள் உங்கள் தலைமையில் இருக்க அரசு விற்கிது. ஒரு பக்கம் போதைப் பொருள் பிரச்சனையாக இருக்குது, என்ன பண்ணுறது? நாளைக்கு சட்டம் போட்டு போதைப் பொருள் நாங்கள் அரசாங்கம் என்ன த திருட்டுத்தனமாக விற்கிறாங்கன்னு கொண்டு வந்தீங்கன்னா, அதுக்கும் ஒரு சட்டம் கொண்டு வந்து விளக்கம் கொடுத்தீங்கன்னா தலைவிதின்னு மக்கள் கேட்க வேண்டி வருமோன்னு கவலையாக இருக்குது எனக்கு. ஏன்னா மது விலக்குன்னு ஒரு காலம் இந்த சட்டவிரோதமாக இருந்துச்சு, அரசாங்கம் விற்கிறத கொண்டு வந்துட்டீங்க. கேட்டால் அதுக்கு கருணாநிதி கொடுத்த விளக்கம், கற்பூரம் போல் நாம் நடுவில் இருக்கிறோம், அதனால் நாங்களே விற்க ஆரம்பிச்சோம், நாங்களே எரிச்சு விட்றோம்னு சொல்கிறாருன்னு அர்த்தம். சுற்றி எல்லாம் விற்கிறாங்களாம் மற்ற ஸ்டேட்டில், அதனால் நாங்கள் அரசாங்கமே நடத்துகிறோம்னு சொல்லி செய்கிற தவறுகளுக்கு விளக்கம் கொடுக்கும் தன்மை இருக்கிறதே. ஆஹா, இன்னொரு விளக்கத்தை இங்கே தான் பேச போகிறோம். அவர் ஒரே நாடு ஒரே தேர்தல், இதே மீட்டிங்கில் முதலமைச்சர் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து, அது இந்த பிஜேபி வந்து அவங்களுக்கு மெ மெஜாரிட்டி இல்லை, மெஜாரிட்டி அவங்களுக்கு தனிம தனிப்பட்ட கட்சிக்கு இல்லை, அவங்க கூட்டணிக்கு மெஜாரிட்டி இருக்குது. அவங்க கொண்டு வர்றாங்கங்கிறது ஏற்கனவே அதிக மெஜாரிட்டி இருக்கையில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கூட்டணியின் மூலம்தான் மெஜாரிட்டி இருக்கிறது. இப்போதும் செய்கிறார்கள் என்றால் ஆச்சரியம்தான். ஆனால் நீங்கள் வந்து சுயாட்சியை பற்றி மாநில சுயாட்சின்னு ஒரு தடவை பேசுங்க, அதுக்கு விளக்கம் எப்படி கொடுப்பீங்க தெரியுமா? மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சியா. ஏன்னா மத்தியில் வந்து நீங்கள் சுயா நாங்கள் தான் பண்ணுவோம்னு சொல்லி உங்களுக்கு அவ்வளோ சீட்டு கிடைக்காது. நீங்கள் நிற்கிறதே நாற்பது சீட்டு தான் நிற்க முடியும். அதை ஜெயிச்சிட்டிங்க, கெட்டிக்காரங்க தான் நீங்கள். நாற்பது சீட்டில் இருந்து நாற்பது ஜெயிச்சிட்டிங்க. ஸோ ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு சீட்டில் வெறும் நாற்பது சீட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் அங்கே ஆட்சி பண்ண முடியாது. ஸோ அங்கே கூட்டாட்சினா தான் கூட்டுக்கொள்ளைக்கு உங்களுக்கு சரியாக வரும். மாநிலத்தில் கூட்டணி இல்லாமல் நீங்கள் ஜெயிக்க முடியாது. ஜெயித்தால் மைனாரிட்டியாக இருந்தால் கூட அவங்க வெளியே இருந்தால் ஆட்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு நாங்களே பார்த்துக்கிடுறோம், எங்களுக்கு இது பொறுப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு. ஏன்னா இங்கே வந்து அப்போ கூட்டாட்சின்னு சொன்னீங்கன்னா கூட்டு கொள்ளைக்கு இடம் கிடையாது. இங்கே சுயாட்சி ரொம்ப விவரமானவங்க. ஏன்னா மத்தியத்தில் சுயாட்சி நாங்கள் தனியாக தான் பண்ணோம்னா நீங்கள் நாற்பது சீட்டில் பண்ண முடியாது. ஸோ அங்கே வந்து கூட்டாட்சியாம், மாநிலத்தில் வந்து சுயாட்சியாம். ரொம்ப புத்திசாலித்தனமான வாதம். இந்த மாதிரி பேசுகிற உங்கள் கட்சி ஒரே நாடு ஒரே தேர்தல் விஷயத்தில் இது வந்து பாஜக மெஜாரிட்டி இல்லாமல் இதை முயற்சி செய்கிறார்கள். அது அவங்க கவலை. அவங்க சப்போர்ட் வந்து வந்துருச்சுன்னா நீங்கள் நான் ஒரே நாடு ஒரே தேர்தல் நிற்க மாட்டேன்னு சொல்லி நீங்கள் விலகுவீங்களா? விலக மாட்டீங்க, நின்று தான் ஆகணும். சரி, இது வந்து ஒரே மொழின்னு கொண்டு வந்துட்டாங்களா? பொய். நீங்கள் பேசுகிறது பொய். அவங்க வந்து தேசிய அளவில் இந்திய கற்றுக்கோங்கன்னு சொன்னால் கூட மாநிலத்தில் தாய்மொழியை குழந்தைகள் கற்க வேண்டும் என்று தான் புதிய கல்விக் கொள்கைகள் சொல்கின்றனர். அப்படி சொல்லும்போது அவங்க குறைஞ்சபட்சம் ரெண்டு மொழி எதிர்பார்க்கறது. ஒன்று மாநிலத்தின் மொழி தாய்மொழி, இன்னொன்று தேசிய அளவில் இந்தி அல்லது ஏதோ ஒரு மொழி. இது போக நீங்கள் ஆங்கிலத்தையும் கற்றுக்கொள்ளாமல் தான் இருக்குது. இது ஒரே மொழி கொண்டு வராங்கன்னு ஒரு பொய்யை சொல்கிறீங்க. சரி, ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து பண்ணால் அது ஒரு தேர்தல் பார்லிமெண்ட் தேர்தல்லையே ஒரே கட்டத்தில் உங்களால் நடத்த முடியலை, ஏழு கட்டமாக நடத்துகிறீங்க. அப்படி இருக்கையில் நீங்கள் இந்த மட்டும் எப்படி நடத்துவீங்கன்னா, ஏன் ஒரு வாதம் பண்ணுறதுக்கு யார் எழுதி கொடுக்குறாங்கன்னு தெரியலை, எழுதி கொடுக்குறவங்க கொஞ்சம் யோசிச்சு எழுதி கொடுக்குறாங்கன்னு தெரியலை. ஏழு கட்டமாக நடத்துகிறீங்க பாதுகாப்புக்காக. ஏழு கட்டமாக நடக்கையில் ரெண்டு எலெக்ஷன் மிஷின் ஓட்டிங் மிஷின் வச்சிங்கன்னா ஒன்று பார்லிமெண்ட்டுக்கு, ஒன்று வந்து அசம்பிளிக்கு. இவர் போடுறவர் இங்கேயும் போட்டு அங்கேயும் போட்டு போகிறாரு. ஒரே செலவில் ஒரே நேரத்தில் ரெண்டு வேலையும் முடியுது அதே ஏழு கட்டத்தில். அதை ஒரே கட்டத்தில் நடத்த முடியாதனால மாநில அரசுக்கு வந்து சேர்த்து நடத்தக்கூடாது. என்ன வாதம் இது? நீங்கள் தனியாக மாநில அரசுக்கு தேர்தல் நடக்கும்போது இந்த மத்திய பாராளுமன்ற தேர்தலுக்கு என்ன வேலை கிடைச்சா அவ்வளோ வேலையும் திரும்ப அதே வேலையை செய்யணும். அந்த மூணு நாலு மாதத்துக்கு அரசு பணி எல்லாத்தையும் நல நலத்திட்டங்கள் எதுவும் செய்ய முடியாதுங்கிற நிலைமை. பல விஷயங்கள் செலவு குறைக்கிறது, நலத்திட்டங்கள் அந்த மாதிரி நாட்டு முன்னேற்றத்துக்கான செயல்பாடுகள் எல்லாம் கொஞ்ச நாள் நிறுத்தி வைக்க வேண்டிய மாதிரி அது ஒரு வாதம். இதைத்தான் அவங்க சொல்கிறது. ஒரே நேரத்தில் செலவும் குறையுது, ஒரே நேரத்தில் வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு மூணு நாலு மாதம் அது ஒரு தேர்தல் திருவிழா மாதிரி நடத்தி எல்லாத்தையும் முடிச்சுட்டு அடுத்த அஞ்சு வருஷம் ஆட்சியை பார்க்கலாங்கிறது அவங்களுடைய நாட்டினுடைய முன்னேற்றத்தை பார்க்கலாங்கிறது அவங்களுடைய வாதம். நீங்கள் சொல்கிறது ஒரே தேர்தலை ஒரு கட்டத்தில் உங்களால் நடத்த முடியல, ஏழு கட்டமாக ஒன்றரை மாதம் நடத்துகிறீங்க. அப்படி இருக்கையில் நீங்கள் எதுக்கு மாநில தேர்தலையும் சேர்த்து நடத்தன்னு நினைக்கிறீங்கன்னு என்னையா வாதம்? அதே ஏழு கட்டத்தில் ஏன்னா திருப்பி மாநிலத்துக்கும் நீங்கள் அப்படி ஏழு கட்டமாக ஆறு கட்டமாக தான் நடக்கும். சில மாநிலத்தில் தான் ஒரே கட்டமாக தேர்தல் நடக்குது. மற்ற பிரச்சனைக்குரிய மாநிலங்கள்லாம் வந்து ஏ ஆறு த கட்டம் அல்லது ஏழு கட்டம் தான் நடத்துகிறாங்க. ஸோ நீங்கள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து அப்போ தான் அவங்களுக்கு வருது, அஞ்சு வருஷம் முடியுதுன்னு நீங்கள் பண்ணுறது அப்படி ப செய்கிறதுல என்ன தவறு? நீங்கள் அதாவது ஒரே இதை பண்ணுறதுல என்ன தவறு காண்கிறீர்கள்? இதே ஏழு கட்டம் திருப்பி ஒரு தடவை வருஷம் வருஷம் நடத்தணும்னு நினைக்கிறீங்களா? என்ன வாதம் இது? அடுத்து இன்னொன்று சொல்கிறாரு, அறுபத்தேழு வரைக்கும் ஒரே தேர்தல் அத்தனை இருந்துச்சு, இப்போ ஏன் உங்களுக்கு அது பிரச்சனைன்னு கேட்குறாங்க. அப்போ இருந்த மக்கள் தொகை என்ன? ஜனத்தொகை அந்தளவுக்கு இப்போ எவ்வளோ பெருகிட்டாங்க. ஜனத்தொகை பெருகிட்டாங்கன்னா நாளைக்கு இப்படியே நீங்கள் உங்கள் வாதத்துப்படி வைப்போம், ஜனத்தொகை இப்போ கூடிருச்சு, அதனால் தனித்தனியாக நடத்தணும். இனிமேல் வந்து பாராளுமன்றத்துக்கும் ஒரு ஒரு மாநிலத்தில் உள்ள பாராளுமன்றத்துக்குள்ள மட்டும் தமிழ்நாடு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாற்பது பேருக்கு ஒரு தடவை தனியாக நடத்தணும், ஏன்னா ஜனத்தொகை பெருத்துருச்சு, இப்போ ஒரே நேரத்தில் நடத்தக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா என்ன? என்ன வாதம் இது? ஜனத்தொகை பெருத்தாலும் இந்த பாராளுமன்ற தேர்தல் என்பது ஒன்றரை மாதத்தில் ஏழு கட்டமாக முடிக்கிறார்கள். அதே ஒன்றரை மாதத்தில் மாநிலத்திலையும் செய்யணுங்கிறது தான் இந்த வாதம். ஒரு அதாவது ஒரு சரியான வாதமாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம். அப் அப்படி இல்லை, உங்களுக்கு மாநில பிரச்சனைகள் அடிபட்டு போய்விடும் என்பது உங்கள் கவலை. அது நானும் அதை பற்றி இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். மாநில பிரச்சனை மிகவும் முக்கியமானதாக தவிர்க்க முடியாததாக போகுமே ஆனால் அதுதான் முன்னாடி நிற்கும். மத்திய நாடு பூரா உள்ள பிரச்சனைங்கிறது பின்வாங்கப்பட்டு அந்த மாநில பிரச்சனையை பேசும் கட்சி ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம், பாராளுமன்ற தேர்தலும் சேர்த்து. இப்படி ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்குங்கிறத என்னுடைய வாதம். உங்களுக்கு உள்ளூர் அரசியலும் இந்த மாதிரி மாநில சுயாட்சி ரெண்டு கதையை விட்டுக்கிட்டு ஏமாத்து வேலையை செஞ்சுக்கிட்டு தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு வழி இல்லாமல் போயிருங்கிற பதட்டத்தில் சொல்கிறீர்களா, இல்லை மத்திய சர்க்காருக்கு எதிர்க்கிறவங்கிறதுக்காக ஏதோ அச்சு புச்சுன்னு வாதம் விடுறீங்களாங்கிறத நீங்கள் தான் யோசிச்சு சொல்லணும். மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே நாடு ஒரே தேர்தல் வ வந்தால் வெட்டி செலவு மட்டுமில்லை, நான் இந்த இந்த மாதிரி பண நடமாட்டங்கள், ஏன்னா வியாபாரிகள் வந்து அந்த ரெண்டு மாதத்துக்கு பொருள் வாங்குற கூட ஒரு ஐம்பதாயிரம் எடுத்துகிட்டு போகிறது பிரச்சனை. அப்போ வந்து அரசாங்கத்துக்கு மட்டும் சிரமம் இல்லை, தொழில் செய்கிறவங்க சிறு தொழில் செய்கிறவங்களுக்கும் அது சிரமம். மக்களுமே ஒரு திருமணத்துக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா அது அந்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் மட்டும் இருக்க மாதிரி ஆகிடும். நீங்கள் எப்பப்போ அடிக்கடி தேர்தல் நடக்கும்போது ஒரு ஒரு காலகட்டத்தில் இந்த பிரச்சனைகள், இந்த மாதிரி பல சிக்கல்கள் இருக்குது. இதையெல்லாம் தவிர்ப்பதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் வருவது நல்லது. திமுக எதிர்க்கிறது என்றாலே அது பெரும்பாலும் நல்லதாகத்தான் இருக்கும். நல்லது விஷயத்துக்கு அவங்க பாசிட்டிவாக சொன்னதாக ரொம்ப அபூர்வமாக தான் இருக்கும். அந்த மாதிரி நிலைமை அது. அதே தான் இவங்க இப்போ செய்துக்கிட்டு இருக்கிறாங்க இதில். அதனால் மாநில சுயாட்சியை பற்றி பேசிக்கொண்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு பேசுகிறதெல்லாம் வந்து ஒரு விதண்டாவாதம், ஏற்றுக்கொள்ளத்தக்க வாதம் அல்ல என்பது நம் கருத்து. நன்றி. மற்ற விஷயங்களை இனி வரும் வீடியோவில் பார்ப்போம். வணக்கம்.